சரி, டீ நான் வாங்கி கொடுத்துட்றேன். சிகரெட் நீ பாத்துக்கிறியா?
சிகரெட்டா?
ஆ.
சரிடா.
ஓகே.
ம்.
அண்ணா, ரெண்டு டீ, ஒரு கோல்ட் ஃபிளாக். மச்சான், இன்னைக்கு என்ன பண்ணுவே தெரியாது. இன்னைக்கு நம்ம ஒரு பிளான் போட்டே ஆகணும். ஃபியூச்சர்ல ஒரு வருமானத்துக்கு எது பண்ற மாதிரி ஒரு நம்ம பிளான் போட்டே ஆகணும்டா. அதனால நீ இங்க பாரு, நீ எங்கேயும் போகாத. நீ ஃபுல் டே இன்னைக்கு நம்ம உட்காந்து இன்னைக்கு நம்ம ஒரு பிளான் பண்றோம். சும்மாவே இருந்தா என்னடா பண்றது? நம்ம எப்படிடா பொழைக்கிறது?
தெரிஞ்சிச்சுடா, உன் பிளான் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. டேய், என்னை விட்றா, நான் வீட்டுக்கு போறேன் சாமி. நீ காலையில இருந்து சிகரெட் குடிக்கிற நான் ஆள் இல்ல சாமி. சரி, என்ன டைம் ஆயிடுச்சு, போலாம். வரியா? என்ன பண்ற? வா போவோம்.
லாஸ்ட் பப் மச்சி, வந்துடுறேன். அம்மா வேற வர வேண்டிய சொல்லிக்கிறாங்க, அது வாங்கிட்டு தான் வரணும்.
சரிடா, சரி சாயங்காலம் பார்ப்போம், நான் கிளம்புறேன்.
8 hours later.
என்ன மச்சான், அம்மா மறுபடியும் வட வேண்டாம்னு சொன்னாங்களா? கையில பார்சல் வச்சிருக்க?
அப்படியே இல்லடா, காலையில இருந்து இங்கே தான் இருக்கேன். கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. நீ டீ குடிச்சிட்டு தம்ம மட்டும் காசு கொடுத்துட்டு போறியா? கிளம்புறேன்.
அண்ணே, பில்லு எவ்வளோண்ணே?
தம்பி, அந்த தம்பி போனாப்ல, அவருக்கு சேர்த்து தானே பில்லு உங்களுக்கு போடணும்.
நம்ம ஃப்ரெண்டு காலையில இருந்து நம்ம கூட இருந்தாரு. அவர்தான்.
ஓகே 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 ஓகேப்பா.
எவ்வளோ வருது?
தம்பி, 1500 ரூபா ஆகுதுப்பா.
எப்படி சாக வரான்? 1500? இவன் அமெரிக்கால கடை வச்சிருக்கான். அண்ணா எவ்வளோண்ணே?
தம்பி, 1500 ரூபா தான் ஆகுது. நீ சந்தேகப்படுறதெல்லாம் சரிதான். உன் ஃப்ரெண்டு காலையில இருந்து கொஞ்ச நெஞ்சம் குடியிலப்பா. நீ போனதுல இருந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு இருக்கிறான். நீ வேணா அவன் உட்கார்ந்த இடத்த பாரு.
அண்ணா, இன்னொன்னு.
அடங்க.